எலெக்ஷனுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன் தெரியுமா, இது சைக்கிளில் தான் இனிமேல் நீங்கள் உங்களோட ஸ்கூலுக்கு போக போகிறீங்களோ. அக்ஷயன் குட்டி சந்திக்காட்டாலும் இன்றைக்கு ஒரு அம்மம்மா அந்த பர்த்டே கொண்டாட போகுது. பெட்டரான கேக் கொண்டு வந்துட்டு, அது மட்டும் இல்லாமல் சோட்டு சோடா அந்த மாதிரிலாம் வேண்டி கொண்டு வந்துட்டா. ஆடு ஐயா அந்த ஃபோட்டோ வந்து ஃபுல்லாக இருக்குன்னு சொன்னால் அவங்க வந்து நல்ல ஒரு கப்புள்ஸ். ஆமா. பர்த்டே டியர் ராசமணி அம்மா, ஹாப்பி பர்த்டே டு you.
Rajith ஆ, கொடுங்க அண்ணா,
ரெண்டு கையாலையும் கொடுங்க ஒரு தப்ப வேணுங்க தம்பி கொடுங்க.
கொடுங்க.
ம் மிக மிக நன்றி தம்பி. நான் இதையும் கொடுங்க, இதுவும் அந்த அக்காவுக்கு தான். இந்த அக்ஷயன் குட்டிக்கு அப்போ நாங்கள் பொம்மை குட்டி கொடுப்போம் அம்மம்மா அந்த பர்த்டேக்கு. இந்தாங்க நான் கொடுங்க அந்த தங்காக்கும்.
ரெண்டு கேளு கொடுங்க அண்ணாச்சி.
நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க.
ரஜித்.
Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு. இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் அனுவாக்கள்கிட்ட தான் நிற்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் மேசையில் பொம்மை குட்டியெல்லாம் வச்சு அப்புறம் வந்து புத்த பேக் கொப்பி இதெல்லாம் வச்சுட்டு இருந்தா எல்லாமே ஒழுங்கமைப்பு செய்துட்டு இருந்தால் கண்டிப்பாக ஒரு நிகழ்வு தான் பார்க்குறவங்களுக்கு தோன்றும். அதே மாதிரி இன்றைய தினம் ஒரு நிகழ்வு தான். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் கனடாவில் இருக்கிறதான ஒரு அம்மாண்ட பர்த்டே. அதே தினம் வந்து ஒரு மகள் தான் இந்த ஒழுங்கெல்லாம் செஞ்சு இன்றைய தினம் அம்மாவோட பர்த்டேக்கு வந்து மாணவர்களுக்குரிய கொடுப்பனவென்று சொல்லிட்டு நான்கு அஞ்சு நாட்களுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அக்கா எனக்கு பெருசாக பழக்கம் இல்லை. ஒரு நாள் பார்த்து நான் ஃபோன் கூட கதைச்சதும் இல்லை, அதே பழக்கம் இல்லை. எங்களோட சப்ஸ்கிரைபர் கிருஷ்ணாவை பார்க்க வந்தவா. அப்படியே பார்க்க வரைக்கும் எங்களோட சப்ஸ்கிரைபர் கொண்டு இருக்கமே நான் இந்த ஜொல்லி பிளாக்கால வீடியோ போட்டிருப்பேன். அக்கா எனக்கு தந்த பொருட்கள் கொஞ்சம் மேக்கப் செட்டுன்னு சொல்லி. அப்போ ஃப்ரான்ஸில் இருக்கிறதான அனு அக்கா. அக்கா பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரான்ஸில் இருக்கா, அவங்களோட அம்மா தான் கனடாவில் இருக்கா. அந்த அக்கா தான் நேராக வந்து நின்றவா கதைச்சவா. அப்புறம் வந்து ஒரு சில ஒழுங்குகளும் இன்னும் சொல்லி இருக்கிறா செய்வேன். அதுக்கு வந்து இன்னும் சொல்லப்போனால் ஒரு மூணு நான்கு நாட்கள் இருக்குது. அது வேறு ப்ரோக்ராம். அது அது எல்லா நிற்கும் போது அனு அக்கா எடுத்து சொல்லியிருந்தா, சாரு அம்மாவோட பர்த்டே இருபதாம் தேதி எண்பத்தி மூணாவது வயசு பர்த்டே, அப்போ அதுக்கு நான் உங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் காசு அனுப்புகிறேன், நீங்கள் என்னென்னாலும் செய்யுங்கன்னு சொல்லிட்டு. இப்போ நான் போட்ட திட்டம் வந்து வருட வருட இறுதி என்ற நாடி மாணவர்களுக்குரிய புத்த பேக் தேவையில் இருப்பாங்க, ஷூ தேவையில், சீருடை அந்த மாதிரி ஒவ்வொரு தேவையில் இருப்பாங்க. அப்போ அதில் வந்து ஒரு பத்து பன்னெண்டு மாணவர்களை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு கொடுப்போம்னு தான் என்னுடைய திட்டம் போடுறது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் எங்களோட ரெண்டு விளக்காலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதே மாதிரி நிகழ்வு தான் நடத்த போகிறோம். வந்து ssv விளக்குலேயும் வந்து லண்டன் அண்ணாண்ட ஒரு மகன்ட பர்த்டே, அப்போ லண்டன் அண்ணா சுவாசித்து எடுத்து காட்சி தான் அந்த மகன்ட பர்த்டே வருது, நீங்கள் மாணவர்களுக்குரிய செய்யுங்கன்னு சொல்லிட்டு. இப்போ நாங்களாக திட்டம் போட்டேன்னு சொன்னால் பருத்துறையிலையும் மெல்லாவிலையும் செய்யணுன்றதுக்கமே பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து ஈவினிங்காக செய்கிற முறையில் நானும் சுவாசோட போக முடியாத சூழ்நிலையாக போயிட்டு சுவாசம் வந்து இன்றைய தினம் மெல்லாவில வடகாட்டு பகுதியில் உள்ள மாணவர்களுக்கு வந்து சீருடை தேவைப்படுறவர்களுக்கு சீருடை, பேக்கு, கொப்பி அந்த மாதிரி தான் இன்றைய கொடுக்க போகிறாரு. அதே நிகழ்வை தான் நானும் இங்கே செய்ய போகிறேன். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மெயினான ஒரு விஷயம், அப்போ நான் அந்த குறிப்பிட்ட ஐம்பதாயிரம் ரூபா காசை வச்சுக்கொண்டு ஓகே மாணவர்களுக்குரியது செய்யலாம்னு திட்டம் போட்டுட்டு இருக்கேக்க பேர பிள்ளைக்கா ஒரு தாத்தா அப்படியே கதைச்சிட்டு இருக்கும்போது உண்மைக்குமே வந்து ஒரு வசனம் சொல்லி தான் அது வந்து என் மனசை சரியாக டச் பண்ணிட்டுது. காரணம் என்னென்னு சொன்னால் புனிதம் அம்மான்னு சொல்லிட்டு என்னுடைய ஃப்ரெண்டு யாழினி அவங்களுக்கு மாதம் அந்த உதவி கொடுக்குறது. அப்போ அவங்களுக்கு ரெண்டு பேர பிள்ளை இருக்குது. ஸோ அப்போ அந்த வகையில் வந்து ஒரு பேர பிள்ளைக்கு எங்கள் எஸ்கே உலகால ஒரு சைக்கிள் கொடுத்துட்டுருங்க. அப்போ வந்து அது பொம்பளை பிள்ளை, அவங்க வந்து வட இந்து கல்லூரியில் படிக்கிறது. அதே நேரம் ஆம்பளை பிள்ளை வந்து நெல்லியடி சென்ட்ரஸ் காலேஜில் படிக்கிற நாடி வந்து அவருக்கும் வந்து சைக்கிள் வசதி இல்லை. அப்போ நேற்றைய தினம் அந்த தாத்தா அவர் கதைக்கும் போது சொல்லியிருந்தார், இப்படி தங்கச்சி நீங்கள் என்னென்னு சொன்னால் என் பேர பிள்ளைக்கு அவசியம் சைக்கிள் தேவை. அப்போ நீங்கள் என்ன சொன்னால் அவங்க கொடுக்குற மாத கொடுப்பனவு இருக்குது தானே, அது ஒரு அஞ்சு மாதத்துக்கு சேர்த்தால ஒரு சைக்கிள் வேண்டி எல்லாமே என்ன சொன்னால் இப்போ சைக்கிள் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்குள்ளே இருக்குனாடி அவங்களுக்கு பெரிய ஒரு தேவை. அது மட்டும் இல்லாமல் எட்டா கனியாக இருக்குது. அப்போ அவங்களால அது முடியவே முடியாது. அப்போ நான் இந்த வயசு போன நேரத்தில் இப்போ நான் உங்களுக்கு தர்ற அந்த காசை வந்து அது நீங்கள் மாதம் அந்த சாப்பாட்டுக்கு தான் எடுக்கிறப்ப அதை வந்து நீங்கள் சைக்கிள் கொடுத்தா இப்போ நீங்கள் என்ன செய்வீங்கன்னு சொல்லிக்கோங்க. அப்படி ஒரு மிகவும் அவசியமான தேவையில் அந்த பேர பிள்ளைய சைக்கிளுக்கு அவசியமாக இருக்கிற. அப்போ நான் சொல்லியிருந்தேன்னு சொன்னால் சரி நான் உங்களுக்கு தர்றதான அந்த மாதம் அந்த உதவி பணத்தை தாரேன் நிறுத்தையில். சரி அப்போ இன்றைய தினம் வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் அந்த ஐம்பதாயிரம் ரூபாயில் உங்களோட பேர பிள்ளைக்கு ஒரு சைக்கிளை வேண்டி தரலாம்னு சொன்னது கம்மியாக. அப்போ அக்காட்டியும் இது சம்மந்தமான ஒரு ஆலோசனையை கேட்க அக்கா சொன்னால், சாரு நான் ஏற்கனவே காசை அனுப்பி போட்டு என்ன சொன்னான்னா நீங்கள் செய்கிறத நல்லா செய்யுங்கன்னு சொல்லி. அப்படி இருக்க இது நல்லதான செய்ய போகிறீங்க, என்ன எதுவுமே கேட்க தேவையில்லை, நீங்கள் எதை செய்யலாம்னு. அப்போ உண்மைக்குமே ஐம்பதாயிரம் ரூபா பட்ஜெட்டுன்னு சொல்லிக்க நான் வந்து சைக்கிள் நாற்பத்தி மூன்றாயிரம் நிற்கிது. அதே நேரம் வந்து இன்னொரு பத்தாம் ஆண்டு படிக்கிற மாணவிக்கும் என்ன நான் நினச்சிருந்தா உண்மைக்குமே சைக்கிளை கொடுத்துட்டு விட்டுருக்கலாம். எந்த நோக்கம் வந்து எல்லாம் வந்து பயனடைய வேணுமென்று தான். இப்போ அதுலேயும் வந்து எங்கண்ட ஊரில் இப்போ நான் இருக்கிற வீட்டில் அந்த ஊர்லேயான ஒரு பிள்ளை பத்தாம் ஆண்டு படிக்கிற மாணவிக்கும் அவைண்ட அப்பா வந்து ஏற்கனவே இப்படி நாங்கள் ஹெல்பிங் செய்கிறேன்னு தெரியும். இப்போ வந்து சொல்லிக்கொண்டே இப்போ சார் ஒக்கா கொடுப்பேன்னு சொன்னால் கவனிக்கத்தானே வேணும். நான் சொன்னேன் கண்டிப்பாக உங்களை எல்லாம் நான் மனசில் வச்சிருப்பேன்னு சொல்லிட்டு அப்போ அந்த பிள்ளைக்கும் பத்தாம் ஆண்டு படிக்கிற பிள்ளைக்கும் நான் சொன்னேன் புத்த பேக்கும் எடுத்து பத்து கொப்பியும் அண்டு ரெண்டு பேனையும் வேண்டியிருக்கேன். அப்போ அதே நேரம் வந்து அக்காண்ட விருப்பம் வந்து அக்கா இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பாருங்க இந்த மேசையில் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கு. கண்டிப்பாக அதில் வந்து பிறந்த தின நிகழ்வுன்னு சொன்னாலே நாங்கள் கேக் கொண்டு கட் பண்ணி தான் இந்த மாதிரி செய்கிறது. அப்போ அக்கா அடுத்து சொல்லியிருந்தா பிரான்ஸாலேருந்து இங்கே வந்துட்டு அக்கானிடம் வந்து கைதடி தான். அப்போ அக்கா சொல்லியிருந்தா அம்மாண்ட பர்த்டேக்கு நானே கேக் கொண்டு வரேன், அது மட்டும் இல்லாமல் உங்களோட வீட்டு குட்டீஸோட எல்லாம் சேர்ந்தான் இந்த கேக்கை கட் பண்ணணும், அது அக்காண்ட விருப்பம் அவங்க அம்மாண்ட பிறந்த நாளுக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நேரம் வந்து ரெண்டு மணி, அக்கா ஒரு மூன்று மணி அளவில் தான் இங்கே வருவா கேக்கு எங்கே கொண்டு. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில சோட்ரிஸோட இப்போ நான் வந்து இன்னும் ஒரு சில குட்டீஸ்கள் எல்லாம் இருந்தாலும் அப்போ அதை தமிழை வந்து பெரியாக்களுக்கா இப்போ நான் இன்றைய தினம் இங்கே பாருங்கள் இப்போ சைக்கிள் எல்லாமே வந்து எடுத்துட்டேன். எதுவுமே இங்கே அனுவிட்ட சைக்கிள் எல்லாம் கொண்டு விட்டேன். இது வந்து கழுவி பூட்டினபடி நிற்கிது. அப்போ சைக்கிள் ஒழுங்கு செய்துட்டேன். அதே நேரம் வந்து மாணவனுக்கு சைக்கிள் மற்ற அந்த தங்காவுக்கு வந்து பேக்கு கொப்பி என்ன கொடுக்கும்போது எங்கண்ட வீட்டு குட்டீஸும் வந்து குட்டீஸ் தானே இப்போ நினைப்பினா தானே, அப்போ தங்களுக்கு எந்த வித கிஃப்ட்டும் தெரியலன்னு சொல்லி அப்போ அவங்களுக்கும் வந்து எல்லாம் ஒரு கொப்பி படி கொடுப்போம்னு சொல்லிட்டு இந்த இந்த பட்ஜெட்டுக்கு எல்லாம் அடங்கணும்னு தான் என்னுடைய நோக்கம். அப்போ இதுலேயும் வந்து ஒரு எட்டு ஒன்பது கொப்பி இருக்குது. ஏன்னு சொன்னால் எங்களோட வீட்டு குட்டீஸுக்கும் கொடுக்கணுன்றதுக்காமே இப்போ எல்லாமே வந்து என்னால் இயன்ற அளவு இதெல்லாம் ஒழுங்கு செஞ்சு போட்டு இப்போ அக்கா வந்து இன்றைய தின நிகழ்வுக்காக கேக் கட் பண்ண போகிறதுனால அப்போ கேக்கும் அது மட்டும் இல்லாமல் சோட்ரிஸ் அந்த மாதிரிலாம் வேண்டிக் கொண்டு வாரேன்னு சொல்லியிருந்தா அக்காவோட சேர்த்து அவனோட மகனும் ஒன்பது வயசு மகன். அப்போ அக்கா சொல்லியிருந்தா தான் வந்து வீடியோக்கு நோட் அலௌட் தான் வரவே இல்லை, தன்னை பிள்ளை வந்து சின்ன பிள்ளை தானே, அப்போ அவர் வருவாருன்னு சொல்லிட்டேன். இப்போ நான் வந்து எல்லாமே இயன்ற அளவு ஒழுங்கு செய்து போட்டு இப்போ அக்காண்ட வருகைக்காக வந்து நான் சரியான வெயிட் பண்ணுறேன். ஓகே, இப்போ அதே நேரம் வந்து இன்றைய தினமும் என்னுடைய கண் பார்வையில் எங்களுக்கு தெரியத்தக்கனையாலும் கூட இன்று வந்து ஒரு முக்கியமான இரு நபர்களுக்கு பர்த்டே. அந்த வகையில் வந்து இன்றைய தினம் சிஸ்டர்ஸ்மேன் வைஃப் இந்த சர்மிளாண்ட பர்த்டேயும் இன்றைய தினம். அப்போ அவங்களுக்கும் வந்து காலையில் நான் விஷ் பண்ணிட்டேன். அதே நேரம் வந்து இன்னொருத்தட்ட பர்த்டே அக்காஜின்னு தான் நான் சொல்கிறது, லண்டனில் இருக்கான கருணாக்காண்ட இன்றைய தினம் பர்த்டே. அவங்களுக்கும் வந்து அதிகாலையிலேயே நான் விஷ் பண்ணிட்டேன். எங்களுக்கு நேரம் எட்டு மணின்னு சொன்னால் அவங்களுக்கு நாலு மணி. அக்கா வந்து ஆன்லைனில் இருந்தனால நாங்கள் ரெண்டு பேரும் கதைச்சிக்கிட்டோம். அப்போ நான் ஏற்கனவே முதல்ல சொன்னேன், அக்கா நான் உங்களோட பர்த்டேக்கு விஷ் பண்ணேன்னு சொல்லிட்டு போன முறை வந்து நான் மறந்துட்டேன். இந்த முறை ஞாபகம் வந்திருக்கு. அப்போ இன்றைய தினம் வந்து எனக்கு தெரிஞ்ச அளவிலேயா பர்த்டே கொண்டாடுறதான இருவருக்கும் நான் பர்சனலாக வாழ்த்து சொல்லிட்டேன். என்னுடைய வீடியோ மூலமும் கருணாக்காக்கும் மிலாக்கும் என்னுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஸ்பெஷலி இன்றைய தினம் நிகழ்வுக்கான அந்த கதாநாயகியாக இருக்கிறதா அனுவக்காண்ட அம்மா அவங்க வந்தால் தான் இனிமேல் எனக்கு பேர் விவரங்கள் எல்லாமே தெரியும். கனடாவில் இருக்கிறதான அந்த அம்மாண்ட பர்த்டே, மகளே பர்த்டேக்குரிய பேர் அதெல்லாம் சொன்ன அப்புறம் நாங்கள் அதை பார்த்து கொள்வோம். ஓகே, அப்போ பொதுவாக வந்து இன்றைய தினமும் பிறந்த நாளை கொண்டாடுற, அதாவது வந்து பதினோராம் மாதம் இருபதாம் தேதி யாரெல்லாம் இன்றைய தினம் பிறந்த தின நிகழ்வை வந்து எதிர்கொண்டிருக்கிறீங்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய மனமார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா ஒழுங்குகளும் செய்துட்டு அக்காவோட வருகை, அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டு குட்டீஸின வருகைக்காக வந்து நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். உண்மைக்குமே வந்து பிறந்த நிகழ்வில் கூட இப்படியான ஒரு நிகழ்வுகளை வந்து செய்கிறதுன்றது நல்ல ஒரு விஷயம், நன்மை பெறக்கூடிய விஷயம்னு தான் சொல்லலாம். ஏன்னு சொன்னால் பாருங்கள், இப்போ சைக்கிள் விற்கிற விலைக்கு உண்மைக்குமே இந்த குடும்பத்தால் இந்த சைக்கிள்ன்றது வேண்டவே முடியாது. அதே நேரம் இந்த மாணவருக்கு வந்து எவ்வளோ காலத்துக்கு இந்த சைக்கிள் பயன்பட போகுதுன்னு சொல்லிட்டு அம்மாவோட பிறந்த நாளுக்காக ஒரு முறையும் எனக்கு நல்ல ஞாபகமாக இருக்கும். ஓகே, இப்போ நான் கதைச்சிட்டு இருக்கும்போதே இந்த சைக்கிளுக்குரிய கதாநாயகனும் என் தாத்தாவும் பாருங்க வந்தோன்றிருக்கிறேன். எப்போவுமே ஒரு விஷயத்துக்கு கண்டிப்பாக வந்து நேர ஒழுங்குன்றது முக்கியம் தேவை. நான் சொல்லியிருந்தேன், அவரும் மாணவர், அது மட்டும் இல்லாமல் சென்ட்ரல்ஸ் காலேஜில் படிக்கிற கொஞ்சம் லேட்டாகும் இருந்தால் நீங்கள் மூன்று மணிக்கே வாங்கணும்னு சொல்லிட்டு இப்போ நேரம் பாருங்க ரெண்டு மணி கிட்டத்தட்ட ரெண்டரை ஆகுது. அந்த தாத்தாவும் அந்த பேர பிள்ளையும் இந்த மழை இப்போ மழை பெய்து கொண்டிருக்கு குடையும் பிடிச்சி வந்து கொண்டிருக்கேன். நீங்களே பாருங்க, பார்த்தீங்களா தாத்தாவும் பேர பிள்ளையும் வந்து கொண்டு இன்னைக்கு சைக்கிளுக்குரிய கதாநாயகன் தம்பி குட்டியை தான். என்ன பேர் தம்பிக்கு?
தினசரி.
திலக்ஷனுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன் தெரியுமா, சைக்கிளில் தான் இனிமேல் நீங்கள் உங்களுடைய ஸ்கூலுக்கு போக போகிறீங்களோ எல்லாமே. இப்போ யாருக்கு நீங்கள் நன்றி சொல்லணும்னு சொன்னால் யாருக்கு சொல்லணும்னு சொல்லுங்க. அப்போ தெரியாதோ முறைப்பா தான் சொல்லிட்டு இருக்கான் பையன். உன்னோட தாத்தாவுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த விஷயத்துல வந்து உன்னோட தாத்தா வந்து என்னட்ட இது சம்மந்தமாக காய்ச்சிருக்காட்ட எனக்கும் தெரியாதானே. தாத்தா தான் நடந்து தெரிஞ்சாலும் பார்த்தீங்களே பேர பிள்ளை வடிவா சைக்கிளில் போய் தன் கல்வியை வடிவா தொடரணும்னு சொல்லியிருக்க. அப்போ தாத்தாவுக்கு என்ன செய்யணும்னா நல்லா படித்து காட்டணும். என்ன எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
ஆ.
ஆறாம் ஆண்டு. ஆ, அப்போ ஒழுங்கா ஸ்கூலுக்கு போவியா? ஆ, போவீங்களா?
ஓ.
எல்லா இடம் சைக்கிளோடய ஓடுவியா?
ஓ.
ஓடுங்க. ஆ சரி, அப்போ வா வந்துருங்க. இனிமே மற்ற குட்டீஸ்களும் வந்த பிறகு தொடரலாம். சரி இருங்க. ஓகே, எங்கண்ட அக்ஷயங்குட்டி இன்றைக்கு முதல் தடவையாக பாருங்க ஓராவது பிறந்த நாளை அக்ஷயங்குட்டி சந்திக்காட்டாலும் இன்றைக்கு ஒரு அம்மம்மாண்ட பர்த்டே கொண்டாட போகுது. என்ன அக்ஷயங்குட்டி? ஆ பார்த்தீங்களே அஞ்சு அக்ஷயங்குட்டி. ஆ இன்றைக்கு அக்ஷயங்குட்டி கேக் வெட்டுற நிகழ்வில் கலந்து கொள்றதுதான் சரியான ஸ்பெஷல். என்ன எனக்கு ஸ்பெஷல் என்றாலே எங்கள் அக்ஷயங்குட்டி இந்த பர்த்டேல கலந்து கொள்ள போகுது. ஓ, கனடாவில் இருக்கிற அம்மம்மாண்ட பர்த்டேல தம்பிக்குட்டி தம்பிக்குட்டியும் கலந்து கொள்ள போறீங்க. ஓ, அக்கா இப்போ ரெடி ஆகிறா, தம்பிக்குட்டி ரெடி ஆயிட்டார். என்ன இங்கே பொம்மை குட்டி பார்த்தீங்களா? அச்சா அக்ஷயங்குட்டி அக்ஷயங்குட்டி அம்மம்மாண்ட பர்த்டேல கலந்து கொள்ள போதானே அக்ஷயங்குட்டி. அப்போ அக்ஷயங்குட்டிக்கு நாங்கள் என்ன தருவோம்? பொம்மை குட்டி தருவோம். என்ன அச்சு குட்டி? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில குட்டி அங்கே பாருங்க எஸ்டினே எவ்வளோ வருங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு. இப்போ ஒரு சில குட்டீஸும் வந்துட்டேன். மெயினாக வந்து அக்காக்கா தான் வெயிட் பண்ணுறேன். மெயின் சொன்னால் அக்கா தான் இப்போ கேக் வேண்டிட்டு வர நாடி பாருங்க. உங்க அக்ஷு குட்டிக்கும் பொறுமை இல்லை. ஓகே, இப்போ அக்காக்கா தான் நாங்கள் வெயிட் பண்ணுறோம். எங்கள்ட வீட்டு ஒரு சில குட்டீஸ் எல்லாம் வந்துட்டேன். இருந்தாலும் நாங்கள் லிதியா குட்டிக்காக மற்ற வேறு யாருக்கா மோனிக்காக எல்லாருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். என்னண்ணா தம்பி குட்டியும் பிறந்த நாள் கொண்டாட போது பாத்திய அக்ஷயன் குட்டியும் இன்றைக்கு ஒரு கேக் வெட்டுற நிகழ்வில் கலந்து கொள்ள போகுது. அங்கே பாருங்க அக்ஷய குட்டி, ஆத்தி குட்டி சந்தோஷமா? சந்தோஷமே வாங்க இப்பயா? ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்காக்கா தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அக்காவே இப்போ ரெண்டு தினம் பெட்டரான கேக் கொண்டு வந்துட்டு, அது மட்டும் இல்லாமல் சோறு சோடா அந்த மாதிரிலாம் வேண்டி கொண்டு வந்துட்டா. இவர் தான் அனுவக்காட மகன் அஜித், நாலு வயசு. இவர் தான் அம்மம்மாண்ட கேக்கை கட் பண்ண போகிறார். என்ன அம்மாண்ட கேக் கட் பண்ண போகிறீங்கல்ல? ஓமோ, முதல் கதைச்சவரில் உற்சாகமாக இப்போ எல்லா குட்டி சோனிக்க வெக்கம் போல இருக்குது. அதுலேயும் வந்து எங்கள் அக்ஷயன் குட்டியும் இன்றைக்கு ஒரு பிறந்த தின நிகழ்வில் நிற்கிறோம். அது எங்களுக்கு ஒரு சிறப்பு தான். ஏன்னா என்ன கேக் கட் பண்ணுற நிகழ்வில் என்று சொல்லிக்கல.
ம்.
அப்போ எல்லா குட்டீஸோடையும் சேர்ந்து இந்த தினம் ஒரு அம்மம்மா தான் எல்லா குட்டீஸுக்கும் அவங்க. அப்போ கேக் கட் பண்ணுறது வந்து ஆ அவன் வந்து பதிமூன்று பேர பிள்ளைகள.
பதிமூன்று பேர
அப்போ இந்த தினம் வந்து இவங்களும் ஒரு பேர பிள்ளைகள் மாதிரி தானே என்ன இவரோட சேர்ந்து உண்மையாக கேக் கட் பண்ணுற சந்தோஷம் மட்டும் இல்லாமல் ராசமணி அம்மா அவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் கனடாவில் இருக்கிறது எண்பத்தி மூணு வயசு. இப்போ கேக்கில் கூட அவங்களோட ஃபோட்டோ காட்டுறோம். நல்ல ஒரு அழகான கப்பிள்ஸ் தான் பார்க்கவே தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு உண்மையான ஒரு சம்பவம் ஒன்று வந்து செய்கிறாங்க. அம்மாண்ட பர்த்டே ஆண்டாண்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தம்பி தான் பேர். தம்பிக்கு என்ன பேர்? டிலக்சன். அப்போ டிலக்சன் தம்பிக்கு தான் இந்த தினம் நாங்கள் அம்மாண்ட பர்த்டே நிகழ்வாக வந்து சைக்கிள் வழங்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பத்தாம் ஆண்டு படிக்கிறான ஒரு தங்கச்சி பாவாம் ரெடியாகி வந்து நிற்கிறா. அப்படியே வந்து இவர்களுக்கு இப்படியான கிஃப்டை கொடுக்க எங்கண்ட வீட்டு குட்டீஸும் வந்து பாப்பினா தங்களுக்கும் கிஃப்ட் இல்லையேண்டா. அப்போ அதுக்காமே வந்து அவங்களுக்கும் வேண்டி இருக்குது. இப்போ வந்து நிகழ்வுக்குரியதான எல்லாமே ஒழுங்கு செஞ்சிட்டோம். அப்போ ஸ்பெஷலி வந்து அம்மாக்கா ராசமணி அம்மாக்கா அவங்களோட மகள் வந்து ஒழுங்கு செய்த கேக்கையும் வந்து பார்ப்போம். அதுலேயும் வந்து ஸ்பெஷலாக அக்காவோட ஃப்ரெண்ட் தானே இந்த கேக்கை வந்து ஒழுங்கு செஞ்சுருக்கிறா. சரி இப்போ வாங்க, இப்போ நாங்கள் கேக்கை பார்ப்போம். குட்டீஸ் எல்லாம் பார்ப்போமா கேக்கு? திரியா குட்டி உண்மையாக இன்றைக்கு ஒரு அழகாக தான் நிற்கிறான். நான் அடிக்கடி சொல்கிறதுக்கு அமையவே உண்மைக்குமே வந்து எல்லா குட்டீஸோடையும் இப்படி ஒரு கேக் கட் பண்ண நிகழ்வு என்பது ஒரு சந்தோஷமாக தான் இருக்கு. என்ன சொல்கிறீங்க? சரி இப்போ வாங்க நாங்கள் கேக்கை பார்ப்போம். இங்கே பாருங்க, இப்போ இதில் வந்து ஏன் நாங்கள் ஹாப்பி பர்த்டே என்னோட எழுதலைன்னு சொன்னால் அம்மாட ஐயாண்ட ஃபோட்டோ வந்து ஃபுல்லாக இருக்குன்னு சொன்னால் அவங்க வந்து நல்ல ஒரு கப்புள்ஸ் ஆமாம் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க அவங்களோட ஒற்றுமையை பற்றி. இப்போ இந்த நம்ம வந்து அம்மாண்ட பர்த்டே இருந்தாலும் பக்கத்தில் அப்பா இருக்கோம்னு சொன்னதுக்காமே ஒரு பெரிய ஃபோட்டோவாக போட்டிருக்க நாடி நாங்கள் வந்து ஹாப்பி பர்த்டேன்னு எழுதையில அதுக்காமே எல்லாரும் எனர்ஜியாக நாங்கள் ஹாப்பி பர்த்டே சாங் வந்து பாட போகிறோம்.
ஹாப்பி பர்த்டேன்னு பாடுவோம்.
ஏன்னா அப்போ தம்பி குட்டியன் வாங்கோ, அவெல்லாம் நான் ஸ்பெஷல் பாருங்க. அழகான குட்டீஸ் எல்லாம் முன்னுக்கு நிற்கத்தக்கனையா. இப்போ வந்து அம்மாக்கா ஒழுங்கு செய்யப்பட்ட அந்த கேக்கையும் பார்ப்போம். அந்த கேக்கிலையும் வந்து சிறப்பு என்னென்னா நல்ல ஒரு அழகான ஒரு கப்புள்ஸ் இருக்குது. வாங்க பார்ப்போம். பாருங்க, அம்மாண்ட சாரி கலர்லேயே இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் இருக்குது, நல்லா இருக்குது. எல்லாம் வந்து அக்காவோட விருப்பத்துக்கு அமைய. அது மட்டும் இல்லாமல் அக்கா வந்து நினைச்சதுக்கு அதிகமாக நிறைய பட்டீஸ் கும்பம் தான் சொல்லணும். நிறைய பட்டீஸ் எல்லாம் பண்ணி கொண்டிருக்கா. குட்டீஸ் நிற்கிற நாடு சோடா. அப்புறம் வந்து பாருங்க குட்டீஸ் எல்லாம் விரும்பி பார்க்கக்கூடிய மாதிரி நிறைய பொம்மைகள் எல்லாம் அடுக்கி இருக்குது. அப்படியே கொடுப்பனவுக்கு ஏற்ற மாதிரி பேக்கு கொப்பி அப்புறம் வந்து சைக்கிள் அந்த மாதிரி எல்லாமே ஒழுங்கு செய்யப்பட்டிருக்குது. ஓகே, இப்போ நாங்கள் வந்து எங்களோட அக்ஷயன் குட்டி எங்களை விடுதில்லை ஏன்னா அப்போ நாங்கள் இப்போ முதலாவது கேக்கை கட் பண்ண. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Rasamani அம்மா, happy birthday to you.
நான் தட்டுமா வாய்.
நஜித் நஜித் கம்
ம் சரி, தம்பி குட்டி கொடுங்க. ஆ இப்போ அம்மம்மா அந்த கேக்கை வந்து தம்பி தான் கட் பண்ண போகிறாரு என்ன? ஓகே, இந்த அக்கா பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட அனு அக்காண்ட அக்கா. அனு அக்கா வந்து தான் வீடியோவுக்கு வரையில. அப்போ இது அவங்களோட மகன் நஜீத்தும். அதே நேரம் அக்காவுக்கு என்ன பேர்? மஞ்சுளா. ஓகே, அப்போ நீங்கள் முதலாவது கேக்கை கட் பண்ணி பெரியம்மாவுக்கு தீத்துங்க.
வாகமா அம்மா தான் பெரியம்மா தீத்து.
ஓ, தம்பி குட்டியனால வேறு நான் கொடுப்போம். வாங்க அனு, இந்த ஓ தம்பி குட்டி போங்க. இந்த என்ன கத்தியா
சரி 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 கூப்பிடு கூப்பிடு.
ஐயோ ஓ
கொத்தி
வித்தியாசமான தம்பியா தான் இருக்கு பாத்தீங்களா? அங்க அப்படித்தான் நித்திர போல ஸ்பூனால அப்படியா கரண்டியால அதே மாடல்ல தம்பி குட்டி பிடிச்சிட்டான்.
கரண்டியால் கரண்டியால்
ஆ நீங்க தீத்துங்க.
மஞ்சள் தீத்து அண்டாக்கு தீத்து.
ம் இந்த டாக்கு அதுக்கு கேக் தீத்தியே கலைக்காச்சு.
நல்லா சாப்பிட்ற, ஆ நல்லா சாப்பிட்றாரு.
ஓ நல்ல கேக்.
அண்டாக்கு தீத்துங்க, அண்டாக்கு தீத்து.
ஆ ஆ ம் அக்கா வாங்க, நான் உங்களை வீடியோவில் போடல, வாங்க. இது அந்த அண்ணா அது இதுங்க. ம் சரியா. அடுத்தது அஸ்டின் குட்டிக்கு, அஸ்டினுக்கு ஆப்பி தான் வாங்க.
அவங்க நீங்க தீத்துங்க சார், நீங்க தீத்துங்க.
ஆ ஓ மேன சரியா.
அவருக்கு மனுஷன் எல்லாரும்
ஆதி குட்டி ம் ஏஞ்சல் வாங்க. ம் ஏஞ்சல். ம் அஸ்டின் சாப்பிட்டியா? ஆ லிதியாம்மாங்க, லிதியாம்மா வாங்க வாங்க. ம் லிதியாம்மா ஓடி வாங்க. லிதியாம்மா லிதியாம்மா சாப்பிடுமே கேக்கு. அச்சா சரியே.
நல்லா இருக்கு.
ஓ நல்லா இருக்குண்ணே. கேக்கு கட் பண்ணியாச்சு. உங்க போகக்கூடாது, நஞ்சிட்டு அவசரப்படுறாரு. இப்போ உங்களோட கையால் தான் ராசமணி அம்மாண்ட எண்பத்தி மூன்றாவது வயது பிறந்த நாளுக்கு உண்மைக்குமே இந்த செய்கிறதான இந்த நாள் வந்து நல்ல ஒரு பெரிய ஒரு நன்மை செய்கிறா இந்த தம்பியை பொறுத்தளவில். அப்போ உங்களோட அம்மம்மா வேண்டி கொடுத்த சைக்கிளை கொடுப்பாமே இந்த அண்ணாக்கு. ஆ ஓகே சரி வாங்கோ தம்பியே இப்போ நீ கொடுக்க போகிற சைக்கிள். அப்போ நஜித் தம்பி இன்றைய தினம் இந்த எலெக்ஷன் அண்ணாக்கு அம்மம்மா அந்த பிறந்த நாளுக்காக நான் ஒரு பெரிய பரிசு கொடுக்குறாரு. என்ன?
மட்ட கையை சேர்த்து கொடுங்க.
ஆ ரெண்டு கையாலையும் கொடுங்க திறப்ப வேணுங்க.
பால் பால் கொடுங்க அண்ணாட்ட.
Thank you சொல்லணும் தம்பிக்கு. சரி, அப்போ ரெண்டும் தான் நீங்கள் இந்த அம்மம்மா ராசமணி அம்மம்மா அந்த பிறந்த நாள் உங்களுக்கு படிக்கிறதுக்கு பெரிய ஒரு உதவி செய்திருக்கிறேன் நான் சைக்கிள். ஆ சரி, அப்போ திறவுங்க. ஓடிவீர் தான் நல்லா சைக்கிள் ஓடி காட்டுறது நாங்கள் பார்ப்போம். என்ன இருக்கா திரவடாதான் திரவட்டுட்டுது. ஆ அப்போ நல்ல விஷயம் என்ன.
தம்பிக்கு சந்தோஷமே.
கிளாப் நஜித்
இப்போ அண்ணான்னு சொன்னால் அவரோட மகள் இப்போ என்ன சொல்கிற மாலை நேரம் பண்ணாலும் டியூஷனுக்கு போயிட்டா என்ன.
ஓ ஓ போட்டேன்
அப்போ வந்து நம்ம வந்து ராசமணி அம்மாண்ட பிறந்த நாள் நிகழ்வுக்காக தான் இது வந்து அவங்களோட பேரப்பிள்ளை, அவங்க தான் அந்த அக்கா அவங்க வீடியோக்கே வரையில.
ஆ
அப்போ அதனாடி வந்து பார்த்தீங்களா இந்த தினம் நல்ல ஒரு செயல் தான் செய்கிறேன்.
ஆமாம்.
தம்பி கொடுங்க.
கொடுங்க.
மிக மிக நன்றி.
ம் மிக மிக நன்றி அந்த தம்பி. இதையும் கொடுங்க, இதுவும் அந்த அக்காவுக்கு தான் பத்தாம் ஆண்டு படிக்கிற சொன்னாங்க அண்ணா. சரி ஓகே சரி நன்றி.
Okay, thanks.
அவங்க சொல்கிறேன்.
மெஸ்ஸி சொன்னாங்க நஜித்.
ம் சரி ஆ வாங்க எங்கண்ட விட்டு குட்டீஸ் எல்லாம். சரி வாங்க எங்கண்ட விட்டு குட்டீஸ் எல்லாம் ஜனகி வாங்க. ம்
வேண்டுங்க. சரி சரி சரி, நீங்க நீங்க வாங்கம்மா, நீங்க வாங்க.
சரியா நடவாங்க.
அவரு அவரை சொல்ல தேவையில்லை, நீங்க வாங்க.
சரி என்னண்டு ஓ கொடுக்குற மாதிரி தான்.
அவ வாங்கி அவ கொடுக்குறது தம்பி.
ஆத்தி குட்டி வாங்கோ, எங்கள்கிட்ட இட்லி குட்டி ஆ கொடுங்க.
ஆமா ஷூ
தங்காக்கு வாங்கள தங்கா ரெண்டு கையில அடுத்தவா வாங்க டோல் வாங்கோ பொம்மை குட்டி வாங்க.
வாங்கி கொண்டு ஓடுது எல்லாரும்.
இங்கே பொம்மை குட்டின்டே வைக்கப்படுது. ஆ கொடுங்க அந்த தங்காக்கும்.
ரெண்டு கேளும் கொடுங்க நஜித். நஜித்
வெக்கம் இன்றைக்கு எல்லா குட்டீஸுக்கும் சரியான வெக்கமாக கிடக்குது. அடுத்ததார் ஏஞ்சு குட்டி வாங்கோ.
அச்சா அஜி என்ன?
ம் நான் ஏஞ்சல் வாங்க ரெண்டு கையாலையும் வாங்கோ. Thank you சொல்ல மாட்டீங்களே.
சரி சரி, தேவையில்லை தேவையில்லை.
அஸ்டின் வாங்கோ.
அவட்ட வயசு தானே.
அஜி சொல்லுவானே சரி.
அஸ்டின் சொல்லுவ.
பொம்பளை பிள்ளை மாதிரி சிரிக்கிறேன்.
அப்ப சுக்கு இருந்ததல்ல, சுக்கு வந்ததா? ஆ வாங்க சுக்கு வாங்க.
ஜுக்குதான் சொல்ல வேணும்.
சுக்கு கொஞ்சம் பெரிய கொட்டி கொடுங்க அண்ணாக்கு.
Thanks.
ம் கொடுங்க.
அவரு சிரிக்கிறாரு.
சரி நன்றியா. இது வந்து மிஸ்டர் சுமன் மோனிகாவும் கம்சியா மெர்ரனின் ஆ பொக்குண்டுக்கு வந்து பொம்மை குட்டி இருக்கா, கொண்டு வாங்க.
சாணி பக்குண்டுக்கு பக்குண்டு.
சுக்க தூக்கிட்டு வாங்க பொக்குண்டுக்கு கொடுப்பா. சரி அவர் இந்த பர்த்டேல கலந்து கொண்டு வர்றார். இந்த அக்ஷயன் குட்டிக்கு அப்போ நாங்கள் பொம்மை குட்டி கொடுப்போம் அம்மம்மாண்ட பர்த்டேக்கு. இந்தாங்க ஆச்சா.
அது வாங்க.
சரி ஆச்சா ஆச்சா கொண்டு போங்க. சரி ஓகே. அப்போ தம்பியும் வந்து இந்த தினம் அம்மம்மா அந்த பிறந்த நாள் பிறந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து நல்ல கிஃப்ட் கொடுத்துருக்குறீங்க. என்ன சந்தோஷமே? ஆ ஓமா சரியா இருங்க எல்லாம் போய் ஆ வேணுங்க.
ஆ சரி.
Thanks. சரி அக்கா அங்கே மோனிகா அக்கா டியூஷன் போட்டாவோ? சரி அப்போ இந்த அக்கா எப்படிங்க கொடுங்க. ம் thanks. சரியா அப்போ குட்டீஸுக்கு எல்லாம் அக்கா இங்கே பாருங்க கட்டீஸ் வேண்டி இருக்கா, சோடா இருக்கு, எல்லாம் குடிப்பேன். நான் இது முடிய நாங்கள் கேக்கை கட் பண்ணி சாப்பிடுவோம். என்ன?
ம் இந்த பிள்ளை சோடா ஏன்னா தம்பி குடி
அவன் நசி ஜூத்தி போடாத குடிக்கணும்.
ஆ அட இந்த இங்க இது புதுசாக தானே இருக்குது. இது ரெண்டு இந்த சூடாக பண்ணுவேன்.
ஓ கொஞ்சமா விடுவோம்.
ஆ நல்லா இருக்குது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கேக் கட் பண்ணதோட வந்து இப்போ மழை வரப்போகுது. அக்கா வந்து இந்த தினம் அவங்களோட ஃப்ரெண்டுன்ற ஒரு பர்த்டேன்னு சொன்னாடி கேஎஃப்சிலாம் போய் சாப்பிட போயிடணும்னு சொல்லி போயிட்டாங்க. உண்மைக்குமே வந்து அது மட்டும் இல்லாமல் மழை வர்ற நாடி தம்பி ஆக்களையும் அனுப்பணும். ஏன்னா இப்போ இன்றைய தினம் வந்து உங்களுக்கு சந்தோஷமோ?
உங்கள் அம்மாவுக்கு வணக்கம்.
அம்மாவுக்கு வணக்கம், சந்தோஷம் வணக்கம். என்ன அது சரி, நீங்கள் தாத்தாவுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா தாத்தா வந்து தம்பி வந்து நினைவுபடுத்தாட்டம் எனக்குமே தெரிஞ்சிருக்காது. அக்காவே பார்த்தோன்னு வந்து சொன்ன உண்மையிலேயே இந்த தாத்தா சொன்னதுக்காமே இந்த பேரனுக்கு வந்து இப்படி சைக்கிள் கொடுக்க அவங்க நிலைமையும் வந்தோடனே பார்த்துருக்குறாக்கா. அப்போ சந்தோஷமானு தான் சொல்லியிருக்கிறா. அப்போ இன்று முதல் தம்பி இந்த சைக்கிளை சுதந்திரத்தை கொள்ளணும். வடிவா சைக்கிள் ஓடுறேன்னு நான் மட்டுமில்லை எல்லாரும் பார்க்கணும். என்ன ஆ ஓடி காடுங்க. அப்படி எடுமா அப்புறம் சைக்கிளை எடுக்கிற பேத்தா பார்த்தாலும் தெரியும் ஓடுறாண்டு. சரி, அப்போ அவன் ஓடுவாங்க. சந்தோஷம் என்னடா? ஆ சரி வாங்கள ஓடி பார்ப்போம். பாப்போம். சார் சீட்டு இருக்கா பதிக்கணும். இது என்ன சொன்னா கடையில் எடுத்தபடியே கொண்டு வந்ததானா தம்பி களவா பதிக்கணும். தாத்தா பதிச்சு கொடுப்பீங்க சீட்டு? அப்படி ஓடி வா. என்ன இப்போ நல்லா தானே ஓடுறீங்க சைக்கிள் என்ன? ஆ ஓகே. அப்போ இப்போ தாத்தாக்கு அடுத்த வேலை என்னன்னு சொன்னால் தம்பி களவா அந்த சீட்டு ஒருக்கா பதிச்சு கொடுங்க. போகிற வழியில் பதிக்கலாமே. சரி இந்தாங்க. சரி அப்போ சந்தோஷம், போயிட்டு வாங்க என்ன. ஓகே குட்டீஸ்கள் எல்லாம் சந்தோஷம். அம்மம்மாவுக்கு கேக் கட் பண்ணி அப்புறம் எல்லாம் பட்டி சாப்பிட்டு சாக்லேட் கேக் சாப்பிடலாம். சந்தோஷம் ஏண்டி குட்டி? அது குட்டி சந்தோஷம் இல்லையோ? ஏனம்மா மோனிகாவுக்கு சந்தோஷமே? ஆ ஏன் அவ அக்கா வராதாடி கொஞ்சம் கவலையா இருக்கும் என்ன. சந்தோஷமே நான் ஏறோம். இப்போ நாங்கள் குட்டீஸோடைய தொடங்கினாங்க, குட்டீஸோடைய முடிச்சு கொள்ள போகிறோம். மணி அம்மாண்ட பிறந்த நாள் அண்டு உண்மையாக பெரிய ஒரு நிகழ்வு நிறையா வந்து சைக்கிள் ஹலோ அங்கே பாருங்கோண்ணே அப்போ சைக்கிள் கொடுத்தது. அது மட்டும் இல்லாமல் எங்கண்ட வீட்டு குட்டீஸுக்கும் ஒரு சின்ன கிஃப்ட் என்றாலும் கொடுத்தது சந்தோஷம். அம்மா என்ன இப்படி சொல்கிறா? ஏன்னா ஜெரோமி அப்போ நாங்கள் போ அங்கே பிள்ளைங்க அப்பா அம்மா வெயிட் பண்ணினோம். ஆ போவோம் என்ன? அப்போ ஜெரோமிக்கும் சந்தோஷமே உண்மையா போங்க. சரி ஜெரோமி பாய்.
பாய்.
ஆ பாய் பாய். இப்போ நாங்கள் வந்து எங்களோட வீடியோ வந்து நிறைவு செய்கிற கட்டத்துக்கு வந்துட்டோம். அப்போ சுப்பு உண்மையாண்ட நிகழ்வு எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது. அப்போ ராசமணி அம்மாவுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க? மறுபடியுமாக பிறந்த தின பிறந்த நாள் வாழ்த்துக்களும்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அம்மாவுக்கு பெரிய ஒரு நன்றி. ஏன்னு சொன்ன உங்களோட பிறந்த நாள் அன்று இந்த தம்பிக்கு சைக்கிள் கொடுத்தது, அந்த தங்காக்கு, அதாவது வந்து இனிமேல் பதினோராம் ஆண்டு போக போகிறதான தங்காக்கு வந்து இப்போ புத்த பேக்கு கொப்பி அந்த மாதிரி கொடுத்தது. எங்கண்ட வீட்டு குட்டீஸுக்கும் வந்து கொப்பி எல்லாம் கொடுத்தது சந்தோஷம்.
இந்த குட்டி கையையும் விடாது.
நான் என்னென்று கொப்பியை கையே விடாதான். அப்போ நான் உண்மைக்குமே சொன்னது கம்மியாக வந்ததான் வந்து வருட இறுதியில் வந்து மாணவர்களுக்கு இப்படியான நிகழ்வு செய்தது நல்ல ஒரு விஷயம். அவங்களுக்கும் வந்து நல்ல ஒரு ஆறுதலாக இருந்துச்சு. அதே நேரம் வந்து இன்றைய தினம் வந்து எஸ்எஸ்சி விழாக்களையும் நாங்கள் எங்கண்ட இந்த வந்து இப்படி கொடுப்பன காணொளி மாணவர்களுக்குரிய கொடுப்பனவு தான் கொடுக்குறோம். ஸோ எல்லாமே வந்து நன்றி. மறுபடியுமாக பிரான்ஸில் இருக்கிறதான அனுவக்காக்கும் அண்ட் ராசமணி அம்மாவுக்கும் வந்து நன்றி என்று சொல்லிக்கொண்டு, அம்மா எப்பவும் நீங்கள் எண்பத்தி மூன்றாவது வயசுலேயுமே ந நல்ல வடிவாக வந்து உடல் ஆரோக்கியத்தோட சமாதானத்தோட சந்தோஷமாக இருக்கணும் என்று சொல்லி மறுபடியும் ஓ மறுபடியும் மறுபடியும் வாழ்த்தி கொண்டு இதே சந்தோஷத்தோட இப்போ இந்த வீடியோவை நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம்.
எண்பத்தி மூணு.
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். jolly vlog சேனலுக்கு முதல் முறையாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள் உங்கள் சொல்லுங்க. ஆ ஆத்திக்குட்டியா? பாய் சொல்லுங்க எல்லாரும். ஆ ஆத்திக்குட்டி பாய் சொல்லுங்க. ஆத்திக்குட்டி அங்க பாய். ம்.